அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம காலையில எழுந்தோடனேயே நம்ம செல்போனை பார்க்குறப்போ யாருடைய ஒரு நண்பரோட ஸ்டேட்டஸ் வருது. அந்த ஸ்டேட்டஸ்ல ஒரு பாட்டு பாடுது. ஒரு லேட்டஸ்டா வந்த பாட்டா இருக்கலாம். நம்மளுக்கு அந்த பாட்டை பிடிக்கல. எடுத்தோன்னா அந்த பாட்டை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கேட்குறோம், நம்மளுக்கு பிடிக்கல, ஒரு எரிச்சல் தோணுது நம்ம மனசுல, இது என்னடா பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்றோம். அதோட லிரிக்ஸும் பிடிக்கல, அதனுடைய மியூசிக்கும் நம்மளுக்கு பிடிக்கல. நல்ல பாட்டு இல்லைன்னு சொல்ல வரல, நம்மளுக்கு பிடிக்கல. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளோட ரொட்டீன்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம டேபிள்ல சாப்பிட உட்காடுறோம். அப்போ எஃப்எம்ல எகெயின் அதே பாட்டு பாடுது, அதே லிரிக்ஸ், அதே மியூசிக். எகெயின் ஒரு எரிச்சல் வருது, என்ன பாட்டுறா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம வேலைக்கு போறோம். போற வழியில எங்கேயோ ஒரு பில்டிங்ல ஒரு பந்தல்லாம் கட்டி ஏதோ ஒரு விசேஷம் நடக்குது. அந்த விசேஷத்துக்கு ஸ்பீக்கர் கட்டி எகெயின் அதே பாட்டு பாடுது. இப்போ நம்மளுக்கு என்னடா இந்த பாட்டுல இருக்கு, எங்க போனாலும் இந்த பாட்டே கேட்குதுன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் நம்ம மனசு அதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் எகெயின் திருப்பி திருப்பி நம்ம அக்கேஷனலாவே நம்ம அதை தேடியே போகல, ஆனாலும் அக்கேஷனலாவே ஒரு 2-3 டைம் 4-5 டைம் ஒரு அன்னைக்கு டேக்குள்ளார ஒரு 6-7 தடவை அந்த பாட்டு நம்மளை கிராஸ் பண்ணியிருக்கோம். 7வது தடவை அது அந்த பாட்டு நம்மளை கிராஸ் பண்றப்ப நாம அந்த லிரிக்ஸை உத்து கவனிப்போம், பிளஸ் அந்த மியூசிக்கை லேசா ரசிக்க ஆரம்பிப்போம். அடுத்த டைம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாட்டு எங்கேயுமே பாடாது, ஆனா நம்ம மனசுக்குள்ள அது பாடிக்கிட்டு இருக்கும். அந்த லிரிக்ஸ் திருப்பி திருப்பி ஓடிக்கிட்டு இருக்கும், அந்த மியூசிக்கு திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்கும். கொஞ்ச நாழியில நாம அந்த லிரிக்ஸை முணுமுணுக்க ஆரம்பிப்போம். இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம மனசு வெறுத்த ஒரு விஷயம் தான், ஆனா ஏற்கனவே திருப்பி திருப்பி அதுலயே நம்ம எக்ஸ்போஸ் ஆனதுனால, அக்கேஷனலா தான் எக்ஸ்போஸ் ஆனோம், ஆனா திருப்பி திருப்பி அதுல எக்ஸ்போஸ் ஆகுறப்போ நம்மள அண்ணியில அதை நம்ம மனசு ஏத்துக்கிட்டு அது நல்லது கெட்டதெல்லாம் பார்க்காது. அது திருப்பி திருப்பி ஒரு விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆகுறப்ப அதை வந்து மனசு கிரகிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நாம எந்தெந்த விஷயத்துல நம்ம மனசை எக்ஸ்போஸ் பண்றோம், நம்மளை நாமளே எந்த விஷயத்துல எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த காலகட்டத்துல பலதரப்பட்ட விஷயங்கள் நம்ம காதுக்கு வரும், நம்ம பார்வைக்கு வரும், நம்மளோட அனுபவத்துக்கு வரும். எல்லா விஷயங்கள்லயும் நம்மளுக்கு எது தேவை தேவையில்லைங்கிறத சார்ட் அவுட் பண்றதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எந்த விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளார செலுத்தணும் அப்படிங்கிறதுல நம்ம முக்கியமாக இருக்கணும். என்னதான் பண்ண முடியும், இப்படிதான் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கும், என்னதான்டா பண்றதுன்னு கேட்டா, உங்களுக்கு எரிச்சல் அடையிற பாட்டு 2 தடவை 3 தடவை வருது இல்லையா, 4வது தடவை நீங்க அது எக்ஸ்போஸ் ஆகுறதுக்கு முன்னாடி வேற ஒரு பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டுல நீங்க உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்க ஒரு பாட்டு கேட்கணும், அந்த பாட்டை திருப்பி நீங்க முணுமுணுக்க ஆரம்பிக்கணும். ஸோ that இந்த 3 தடவை நம்ம எக்ஸ்போஸ் அந்த பாட்டுல எக்ஸ்போஸ் ஆனோம் இல்லையா, அதோட எக்ஸ்போஷரோட இன்டென்சிட்டி நம்மளே ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை கேட்கிறப்ப அது குறையும். ஸோ இதுதான் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு பிடிக்காத எரிச்சல் அடைகிற ஒரு விஷயத்த செய்ய செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுறப்போ நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யறதுக்கு நாம பழகிக்கணும். நாமளே வாண்டனா ஒரு நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்துல எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும். இதுதான் அதுக்கான ஒரு வழி. நம்ம மனசு எகைன் எகைன் எதுல எக்ஸ்போஸ் ஆகுதோ அது நல்லது கெட்டதுன்னு பார்க்காது, திருப்பி அதுக்குள்ளேயே போக ஆரம்பிக்கும். அதனால நாம என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நம்ம மனசையும் நம்மளுடைய மூளையையும் செலுத்த நாம முயற்சி பண்ணணும். இதுல நம்ம கான்சியஸா இருந்தா மட்டும்தான் நடக்கும். கான்சியஸ்னஸே இல்லாம எதை நம்ம நுகர்றோம், எந்த விஷயத்த நாம வந்து காதுல கேட்கிறோம், எந்த விஷயத்த நம்ம பாக்குறோம், இதெல்லாம் பத்தி நம்ம கேர் பண்ணாம இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயங்கள் நம்மள அறியாமையே நமக்குள்ள போயிடும். அது சார்ந்த விஷயங்களை நம்ம ஈர்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளுக்கு எந்த விஷயத்துல நம்மளுக்கு ஈடுபாடு இருக்கு, நம்மளுக்கு எந்த விஷயத்துல நம்மளுக்கு முன்னேற்றம் அடையறதுக்கு தேவையான விஷயங்கள், நம்மளுக்கு அமைதியான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ இந்த விஷயங்கள்ல நம்ம மனசை எக்ஸ்போஸ் பண்ண நம்ம பழகிக்கணும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.